வணக்கம் எல்லோருக்கும். தனிமை என்னும் மரம், அதுபோல் தனிமை என்னும் மனிதன் என்னென்ன செய்வான் அப்படின்ற என்னுடைய எண்ணத்தின் வெளிப்பாடு. தனிமை எப்பொழுதுமே உண்மையை பேசும், வெளிப்படைத்தன்மை எப்பவும் பொய் பேசும். தனியாக நிற்கிற மரங்கள் உண்மையாக அதனுடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். தனிமையாக இருக்கிற மனிதன் எப்போவுமே உண்மையாக அவனுடைய நல்லவனா கெட்டவனா அப்படின்ற விஷயம் வந்து தனிமையில் தான் தெரியும். யாரையும் எவரும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த மரம் போல தான் இந்த மனிதனும். மரம் தனிமையாக இருந்தாலும் தனித்துவமாக இருந்தாலும் நல்லதை மட்டுமே செய்யும். ஆனால் மனிதன் தனிமையாக இருக்கும்போது நல்லது செய்கிறானா கெட்டது செய்கிறானா வந்து அவனுக்கு மட்டுமே தெரியும். அதனால் கண்ணதாசன் என்ன சொன்னார்னா, இந்த உலகத்தில் மனிதர்களை விட மரங்களே உயர்வானவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அது எல்லா நாளும் எப்படி இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும், இறந்தாலும் பயனுள்ளதாக இருக்கும், எத்தனை நாள் வச்சாலும் அது பயனுள்ளதாக பொருளாக நம்ம வந்து வச்சுக்க முடியும். ஆனால் மனிதன் அப்படிப்பட்டவன் அல்ல. உயிரோடு இருக்கும்போது கூட பல நேரத்தில் அவன் பயனுள்ளதாக இருக்க போவதில்லை. இறந்த பிறகும் துளியளவு கூட அவனுக்கு பயனாக இருக்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இந்த மனிதனுடைய பாடும். ஆனால் மரத்தினுடைய பாடு மிக வெளிப்பாடு தன்மை அதிகமாக இருக்கும், சக்தி வாய்ந்ததாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், ஆற்றல் வாய்ந்ததாகவும் இருக்கும். ஏன்னா இந்த உலகத்தில் கண்ணுக்கு தெரியாத அந்த காற்றை கொடுப்பதும் கூட அந்த மரங்கள் தான் இல்லையா? அவங்க இருக்கிற சாயலில் நாம் ஒரு துளி கூட கிடையாது. இந்த மனிதன் அவங்களுடைய சப்போர்ட்டில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். நாம் அப்படி வாழும்போது நாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நமக்கு நாமே ஒரு சிந்தனை திறனும் சிந்தித்து செயல்பட வேண்டிய காலகட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் தனிமையில் இருக்கும்போது மட்டும்தான் ஒரு மனிதனை உண்மையானவனா நல்லவனா அப்படின்ற ஊர்ஜிதமாக நம்பகத்தன்மையாக அவனை நம்ப முடியும். ஆனால் தனிமையாக இருக்கின்ற மரங்கள் எந்த ஒரு மாயபிம்பத்தையோ எந்த ஒரு முகமூடியுமோ இல்லாமல் அழகாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மரங்களையும் இயற்கையும் வந்து நம்மளுடைய கடவுளாக வணங்கிடுவோம். மனிதன் அதனுடைய பக்தனாகத்தான் இருக்க முடியுமே ஒழிய அவன் ஒருபோதும் கடவுளாக முடியாது. ஏனென்றால் தனிமைத்துவம் மட்டும்தான் ஒரு நல்லவனா கெட்டவனா என்றது அவனுக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. ஆனால் பொதுப்படையாக இருக்கின்ற இயற்கையாக இருக்கின்ற மரம் செடி கொடிகள் எல்லாமே தனித்துவமாக தான் இருக்கும், தனிமையாக தான் இருக்கும். அது நல்லதை மட்டுமே செய்கின்ற குணங்கள் அதற்கு படைக்கப்பட்டதனால் அதுவே இந்த உலகத்தில் உயர்ந்ததாக கருத வேண்டும் என்ற நம்பிக்கையோடு அந்த இயற்கை வளங்களை பாதுகாப்போம், மரங்களை வளர்ப்போம். இந்த உலகத்திற்கு மழை நீரை பெறுகின்ற மாபெரும் சக்தியே இந்த மரங்கள் தான். அப்படிப்பட்ட மரங்கள் தனிமையாக இருந்தாலும் தனித்துவமாக இருக்கிறது. இந்த மனிதன் தனிமையாக இருந்தாலும் தனித்துவமாக விளங்க வேண்டுமென்றால் நம் இயற்கையை பார்த்து நாம் பாடங்களை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் இந்த மரங்களே நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி. அதன் வழிகாட்டின்படி நம்முடைய நல்ல ஒரு மனிதனாக வாழ கற்றுக்கொள்வோம். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.